Dear friends, today கிளாஸில் பர்சன்டேஜ் பார்க்கலாம். பர்சன்டேஜில் எந்த மாதிரி மாடல் பார்க்க போகிறோன்னா டிவைடு வச்சு வர்றதை பார்க்க போகிறோம். இதில் 350% பை 35%ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பர்சன்டேஜ்னால் நமக்கு என்ன தெரியும்? பர்சன்டேஜ்னால் 1/100ன்னு தெரியும். இப்போ 350% எப்படி எழுதலாம்? 350/100ன்னு எழுதலாமா? பை 35% எப்படி எழுதலாம்? 35/100. இப்போ 350/100 இன்ட்டு 100/35. இந்த 100க்கும் 100க்கும் கேன்சல். ஓர் 35 35 10 35 350. இப்போ ஆன்சர் என்ன? 10. இப்போ அடுத்த சம் போடுவோம். இப்போ சம் எடுத்து நம்ம எழுதிக்கிட்டோம். 250% பை 25%. பர்சன்டேஜ்னால் என்ன செய்வோம்? 1/100. இப்போ 250% எப்படி எழுதுவோம்? 250/100 பை 25% எப்படி எழுதுவோம்? 25/100. இதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? 250/100 இன்ட்டு 100/25. இப்போ 100 100 கேன்சல். ஓர் 25 25 10 25 250. ஆன்சர் என்ன? 10. இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதுவோம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். 500% பை 25%. பர்சன்டேஜ்னால் எப்படி எழுதுவோம்? 1/100. பர்சன்டேஜ் ஈக்குவல் டு 1/100. இப்போ 500% எப்படி எழுதலாம்? 500/100. 25% எப்படி எழுதலாம்? 25/100. இதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? 500/100 இன்ட்டு இதோட தலைகீழ் என்ன? 100/25. 100 100 கேன்சல். ஓர் 25 25 20 25 20 25 500. சரியா? இப்போ ஆன்சர் என்ன? 20. 700% பை 35%ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த பர்சன்டேஜ்னால் நமக்கு என்ன தெரியும்? பர்சன்டேஜ்னால் 1/100ன்னு தெரியும். இப்போ 700% எப்படி எழுதலாம்? 700/100 பை 35% என்ன எழுதலாம்? 35/100. இப்போ 700/100 இன்ட்டு 35/100 எப்படி எழுதலாம்? 100/35. இந்த 100 100 கேன்சல். ஓர் 35 35 20 35 20 35 700. இப்போ ஆன்சர் என்ன? 20. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.